இன்றைய உணவு. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவாராக. ஏனெனில் சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன் என்கிறார் ஆண்டவர். எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்று அருள்வாக்குகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரே எனக்கு எல்லாம், எனக்கு உணவும் தண்ணீரும் தருபவரும் அவரே, துன்பங்களில் இருந்து என்னை காப்பவரும் அவரே. அரண்மனை பாதுகாவலர்கள் அடித்து துரத்திய பொழுதும் அவன் எப்பொழுதும் இடைவிடாது இதையே சொல்லிக் கொண்டிருந்தான். அரண்மனை பூந்தோட்டக்காரன். நாளும் தோட்டத்தில் மலர்கின்ற மலர்கள் கூட இறைப்புகழ் பாடுவதால் மேலெழுந்து பறந்து விரிந்த செடியை இருப்பிடமாக கொண்டுள்ளன என்றும் காவலன் மொழிந்தான். நாட்டின் புறத்தே உள்ள காட்டுப்பகுதியில் அவனை தூக்கி எறிந்து விடுங்கள் என்று மன்னன் ஆணையிட அரண்மனை காவலர்கள் அவ்வாறே செய்தனர். சில மணித்துளிகளில் புத்துயிர் பெற்று அவன் எழுந்தான். பூச்செடிகளுக்கு நீர் பாய்ச்சி பேணி காத்த நான் பெரிய பெரிய மரங்கள் அடர்ந்த காட்டை காண்பதற்கு பாக்கியம் பெற்றேன். இறைவனுக்கு நன்றி கூறியவனாய் எழுந்து நடந்தான். மலை வீழ் அருவி, அதன் நீரோடை, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு மிக்க கனிதரும் மரங்கள், இவை யாவும் கடவுளின் படைப்பே. வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவளிப்பேன் என்ற ஆண்டவரின் வாக்கு உண்மையாகிட அவனை பிரிந்து வாடிய உள்ளங்களும் அவனை தேடி திரிந்து கண்டுகொண்டவர்களாய் மகிழ்ந்திருந்தனர். நாடோ காடோ எல்லாம் ஆண்டவரின் சொத்து, அவரின் பாதுகாப்பு எப்போதும் நமக்கு உண்டு என அவன் கூறிட சிறு சிறு குடும்பங்கள் இணைந்து இணைந்து அதுவும் வளம் சூழ்ந்த பேரூராய் மாறிடக் கண்டனர். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு அருள்வாக்கு நான்கு. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவரை துணையாக கொண்டவருக்கு அச்சம் என்பதே இல்லை என துணிந்து அவரருள் பெற்றவர்களாய் செயல்பட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.